சென்னை தென்மேற்கு மாவட்டம் மயிலை தெற்கு பகுதி 122 ஆ வட்ட திமுக சமத்துவ பொங்கல் திருநாளை முன்னிட்டு கழக நிர்வாகிகள் பாக்கா பொறுப்பாளர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கும் விழா நிகழ்ச்சி ஏற்பாடு ஆ. நாகராஜன் 122 ஆ வட்ட செயலாளர் அவர்கள். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
யாருமே அடுத்து வந்து கேள்விகள் கேட்காத அளவிற்கு பதிலளித்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தலைவருக்கும் நம்முடைய சின்னவருக்கும் பெருமையை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன், அதே போன்று நம்முடன் தோளோடு தோள் கொடுத்து நம்முடன் சேர்ந்து 234 தொகுதிகளிலும் நம்முடைய மயிலாப்பூரை சிறந்த தொகுதியாகவும் அதிகப்படியான வாக்குகளை பெற்று சிறப்புமிக்க தொகுதியாக தலைவரும் நம்முடைய சின்னவரும் பெருமைப்படுகின்ற அளவிற்கும் அவர்களுக்கு புகழ் சேர்க்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு நம்முடன் சேர்ந்து மயிலாப்பூரை சிறந்த தொகுதியாக செதுக்கி இன்றைக்கு தலைவரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதற்காக நம்முடன் சேர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன், அதே போன்று நம்முடைய மாவட்ட செயலர் சொல்வதை கேட்டு நமக்கெல்லாம் ஆலோசனை வழங்கி நம்முடன் உழைத்துக் கொண்டிருக்கிற அண்ணன் கோவில் லெனின் அவர்களே, அதே போன்று நம்முடைய பகுதி அவைத்தலைவர் ஜி ஆர் ராஜேந்திரன் அவர்களை, எதிரில் அமர்ந்திருக்கக்கூடிய அண்ணன் பத்மநாபன் அவர்களை, அதே போன்று நம்முடைய அமைப்பாளர் ரவி, மாவட்ட பிரதிநிதி சேகர், அவைத்தலைவர் மாரி, கவுன்சிலர் ரேவதி, அமைப்பாளர் கவிதா, அதே போன்று செண்பகம், இந்த பக்கம் பார்வதி, அன்னபூர்ணி மற்றும் இங்கே வருகின்றுள்ள அக்கா ரூபா, எல்லாரும் தப்பா தெரியாதுன்னு சொன்னா சொல்லிட்டே போனோம். அதனால எல்லாரும் பேரும் சொன்னதா தயவுசெய்து எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தபடியாக நம்ம நிறைய பேர் பேசணும், அண்ணன் பேசணும், மாவட்டம் பேசணும். அதுக்கடுத்து இப்ப 2 நிகழ்ச்சி இருக்கு, 3 நிகழ்ச்சி இருக்கு மதியானம் 12 மணிக்குள்ள. அதனால இத்தோடு என்னுடைய உரை முடித்துக் கொண்டு அனைவருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்களையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நம்முடைய தொகுதி பார்வையாளர் அண்ணன் லெனின் அவர்கள்.
சென்னை தென்மேற்கு மாவட்டம் மயிலை மேற்கு பகுதியினுடைய 122 ஆ வட்டத்தில் நடைபெறுகின்ற இந்த தமிழ் புத்தாண்டு பொங்கல் திருநாள் நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கின்ற வட்டக்கழக செயலாளர், இங்கே உரையாற்றிய முன்னிலை வகித்த நம்முடைய பகுதி கழக செயலாளர், அதுபோல அவைத்தலைவர் மற்றும் உங்களுக்கெல்லாம் இப்பொழுது இந்த பொங்கல் பரிசுகளை வழங்க இருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழக செயலாளர், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட அனைவருக்கும், இங்கே வந்திருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர்கள், மற்ற வட்டக்கழக மற்றும் பகுதி கழக சார்பு அணிகளின் நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தான் முதல்ல வந்தேன் இந்த நிகழ்ச்சிக்கு. 9 மணின்னு சொன்னாங்க. நான் அடிச்சு பிடிச்சி 9:15 வந்துட்டேன். ஏன்னா நேற்றே மாவட்டம் சொல்லியிருந்தாங்க, எனக்கு 10 மணிக்கு தியாகராய நகரில் ஒரு நிகழ்ச்சி இருக்குது, அதனால இதை முடிச்சுட்டு போகணும் அப்படின்னாங்க. சரி, அவங்க நேரத்தையும் நம்ம வந்து இது பண்ணக்கூடாதுன்னு நான் 9:15க்கெலாம் வந்துட்டேன். அப்போதான் மேடை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி ஆமாம் அப்படின்ட்டு உட்காந்து எல்லாம் நீங்கள் என்னென்ன ஏற்பாடுகள் எல்லாத்தையும் கவனிச்சிட்டேன். இப்போ உங்களுக்கு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கவனிச்சிட்டேன். அப்புறமா தான் இந்த பரிசு பொருள்லாம் வந்துச்சு. அது ஒன்றும் இல்லை, அந்த பையை வாங்கிட்டு போனீங்கன்னா இன்னைக்கு போகி, இன்னைக்கு வாங்கிட்டு போய் நாளைக்கு பொங்கல் அன்னைக்கு அடுப்பு பற்ற வச்சிங்கன்னா அதுக்குள்ள பொங்கல் வைக்கிறது அத்தனையும் அதில் இருக்கு. நீங்கள் இங்கே இன்னைக்கு இந்த வட்டம் என்ன பண்ணியிருக்குன்னா, நாளைக்கு நீங்கள் பொங்கல் வைக்கிறதுக்கான எல்லாத்தையும் ஒரு பையில போட்டு கொடுத்துச்சு. இப்படித்தான் இந்த ஆட்சியும் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அப்படியே எடுத்து கொடுக்கறது தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான இந்த அரசு. மக்கள் அனைவருக்கும் அனைத்தும் எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த கொண்டாடிட்டு இருக்கிறோம். எல்லாருக்கும் மக்களுக்குமான அந்த செயல்பாடுகளை தொடர்ந்து உங்களுக்கு தெரியும். ஒன்றிய அரசு நம்மளை எவ்வளவு வஞ்சிக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நல்லா பார்த்தீங்கன்னா நம்மள்ட்டேருந்து அதிகமாக வரியை வாங்கிட்டு நமக்கு திருப்பி கொடுக்குற பணங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு. ஒரு ரூபாய் நம்மள்ட்ட வாங்கிட்டு எவ்வளவு திருப்பி கொடுக்குறாங்க? 29 காசு தான் திருப்பி கொடுக்குறாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா மொத்த வரி வருவாயில 40% யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், பிஜேபி ஆள்ற மாநிலங்களுக்கு. இந்த தென்னிந்தியா இருக்குல்ல, அதாவது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கு இந்த 4 மாநிலங்களும் தான் அதிகமாக வரி கட்டுது. அதுக்கு 15% தான் ரிட்டர்ன் வந்திருக்கு. ஆனா 40 விழுக்காடு யாருக்கு போகுதுன்னா உத்தரப்பிரதேசத்துக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் பீகாருக்கும். நீ அவங்களுக்கு கொடுக்கறத நாங்க ஒன்றும் சொல்லலை, யாருக்கும் கொடுக்க கூடாதுன்னு சொல்ல, எங்களுக்குள்ளதை கொடு அப்படின்னு சொல்லி போராடி கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு இத்தனை திட்டங்களையும் நிறைவேற்றி இந்த மக்களுக்கான ஒரு அரசை நடத்தி கொண்டிருக்கிறார். அடுத்து பட்ஜெட் வருது, அதுல நிறைய அறிவிப்புகள் இருக்குது. எனவே இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நமக்கு தொடரணும். அதை தான் இந்த பொங்கல் விழா மூலமாக நாம் மக்களிடம் எடுத்து சொல்லணும். உங்களையெல்லாம் ஊக்கப்படுத்துறதுக்கு இங்கே பரிசு வழங்கப்படுது. இந்த ஆண்டு இந்த பொங்கல் விழாவில் நான் இது அதுவும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருடைய அலுவலகத்தில் நடைபெறக்கூடிய இந்த வளாகத்தில் நடைபெறக்கூடிய விழாவில் பங்கேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்த வருடமும் இங்கே நடக்கணும். அது மட்டுமல்ல, அதுக்கு அடுத்த 5 ஆண்டுகளும் இங்குதான் அது நடைபெறும், தொடர்ச்சியாக இங்குதான் நடைபெற வேண்டும் என்கின்ற உறுதியை நாம் எடுத்துக்கொண்டு அதற்கேற்ப உழைப்போம். உழைப்பின் திருவிழாதான் பொங்கல். நமக்கான பரிசுகளை நாம் பெற்றுக்கொண்டு நம்முடைய உழைப்பை பரிசாக கழகத்திற்கு வழங்குவோம் என்று கூறி அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய அண்ணன் வாழ்த்து கூறுவார். பொங்கல் வாழ்த்து.
அனைவருக்கும் காலை வணக்கம். காலையிலேருந்து சுற்றிட்டே தான் இருக்கிறேன். சீக்கிரம் முடியும், சீக்கிரம் முடியும்னு பார்த்தா முடியவே மாட்டேங்குது. கிட்டத்தட்ட நம்மளுடைய மாவட்டத்தில் மட்டும் ஒரு 48 நாளில் 146வது நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்குது. முதல்ல உங்களுக்கெல்லாம் நான் நன்றியை தெரிவிச்சாகணும். ஏன்னா இந்த வட்டத்தை பொறுத்தவரை இது 5வது நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தொடர்ந்து அந்தந்த வட்டங்கள் வெகு சிறப்பாக நம்மளுடைய இயக்கத்தின் எதிர்காலத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு தொடர்ந்து அப்படியே பொங்கல் விழாவை தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஏதாவது ஒரு வகையில் மக்களுக்கு பயன்படணும், நம்ம கழக நிர்வாகிகளுக்கு பயன்படணும்னு சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க. அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தின் செயலாளர் நந்தன மதி அவர்களுக்கும், தொகுதி அமைப்பாளர், தொகுதி பார்வையாளர் நம்முடைய கோபி லெனின் அவர்களுக்கும், வட்டச் செயலாளர் நாகராஜன் அவர்களுக்கும், அவைத்தலைவர் GR Rajendran அவர்களுக்கும், எதிரே எல்லாம் ஒட்டுமொத்தமாக பேர் சொல்ல முடியாது, கணேசபுரம், ஆஸ்டின் நகர், RK Radhakrishna நகர், பக்சாலை, அதனால் எல்லா இடத்துலேருந்து அங்கே இயக்கத்தை கட்டி காத்து கொண்டிருக்கின்ற ஒட்டுமொத்த உங்கள் உடன்பிறப்புகளுக்கும் என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
இல்லை, அப்படியே சேர் வரிசையாகவே ஒன்று வாங்கி.
அப்படியே வாங்கின அப்படியே போட்டோ பார்த்த மாதிரி இல்லைங்க. போட்டோ பார்த்த மாதிரி இல்லைங்க.
ஆமா, பாத்துமா, இச்சிக்க போறமா? மா, இச்சிக்க போறமா?
அண்ணா அண்ணா
அப்பா
அண்ணா நாகராஜனா நாகராஜனா இருண்ணா போட்டோ.
வாங்கிக்கலாம். எனக்கு இல்லைல்ல.
நீ கொஞ்சம்
நீ
மாரி, நான் கிளம்புறேன். முடிச்சு நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன். சாயங்காலம் நான் வந்ததுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம்.